ஹாய், படிப்போம் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க இல்லையா? 10ஆம் வகுப்பு தரம் பொது தமிழ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் இலக்கணம் 25 கேள்விகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். சரியா? பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்து அறிதல், சுட்டெழுத்து, வினா எழுத்து, ஒருமை பன்மை அறிதல், இது எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா 6ஆம் வகுப்பு புத்தகத்தில் தான் இருக்குது, 6th தான் இருக்குது. இது மாதிரி வேறு சொல் அறிதல், வேறு சொல்லில் இருந்து வினை முற்று, வினை எச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரெச்ச வகை அறிதல், அயற்சொற்கள், தமிழ் சொற்கள், எதிர்ச்சொற்கள், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல், இரண்டு வினை சொற்களை வேறுபடுத்தி அறிதல், இது எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா 7th புக்கில் இருக்குது, 7th Tamil புத்தகத்தில் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து இலக்கணத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதுலேருந்து பார்க்க ஆரம்பிப்போம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6தோட ஃபஸ்ட்டு இலக்கணம் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா, தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இலக்கணம்னா எத்தனை இலக்கணம் இருக்குது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் அப்படின்னு சொல்லி 5 இலக்கணம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எழுத்து அப்படின்னா என்னங்கிற ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க எழுத்து இலக்கணத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒளி வடிவாக எழுதப்படுவது, வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து இலக்கணம் எனப்படும். ஒளி வரி வடிவாக எழுதப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உயிர் எழுத்துக்கள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் ஔ வரையிலான 12 உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. உயிரெழுத்துக்கள் 12 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது பார்த்துருக்கோம் இல்லையா? இப்ப என்னென்ன எழுத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆ, ஆ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ அப்படின்னு சொல்லி 12 எழுத்துக்கள் இருக்கு உயிர் எழுத்துக்கள்ல. சரி, இதுல நெடில் எழுத்துக்கள் என்ன, குறில் எழுத்துக்கள்னா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, இதுல ஒலித்து பார்க்கும் பொழுது உணர்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறுகிய ஒலி ஒலிக்கின்றன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நீண்டு ஒலிக்கின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப குறில் எழுத்து என்ன, நெடில் எழுத்து என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? குறில் நெடில் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டையுமே ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்து வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குறுகிய ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னா இரு குறில் எழுத்துக்கள் அப்படின்னும், நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்களை நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறுகிய ஒலி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 5. நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 7. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ உயிரெழுத்துல குறில் எழுத்துக்கு 5ம் நெடில் எழுத்து 7ம் இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே. ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கான கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்கும் பொழுது எடுத்துக்கொள்ளும் கால அளவை குறில் நெடில் என வகைப்படுத்துகின்றோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. குறில் நெடில்னு சொல்லி எப்படி வகைப்படுத்துறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க.
ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மாத்திரைனா என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ மாத்திரை அப்படிங்கிறது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவு. ஓகே, இதில் குறில் எழுத்தை ஒலிக்க கால அளவு வந்து ஒரு மாத்திரை. அதுவே நெடில் எழுத்தை ஒலிக்க கால அளவு வந்து 2 மாத்திரை. இப்போ குறில் எழுத்து அப்படின்னா ஆ அப்படிங்கிறது குறில் எழுத்து, அதை ஒலிக்கிறதுக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை ஆகும் அப்படின்னு இருக்காங்க. அதுவே நெடில் எழுத்து அப்படின்னா ஆ, அதை ஒலிக்கிறதுக்கு எத்தனை மாத்திரை ஆகும்? 2 மாத்திரை ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் கால அளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஞாபகம் வச்சுப்போம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மெய் எழுத்துக்கள்னா என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, ஈயு, இரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு, இரு, இன்னு அப்படின்னு சொல்லி 18 எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 18 எழுத்துக்கள் வந்து மெய்யெழுத்துக்கள், 12 எழுத்துக்கள் என்னது? உயிரெழுத்துக்கள். சரிங்களா? இந்த உயிரெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருக்கிறது என்னன்னா இந்த மெய்யெழுத்துக்களையே வந்து 3ஆ பிரிக்க போகிறோம். சரிங்களா? வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லி அது ஒலிக்கக்கூடிய இடத்தை பொறுத்து வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லி பிரிக்க போகிறோம். சரிங்களா? கசடத்தை படுற வல்லினம். சரிங்களா? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இது வல்லின எழுத்து. இந்த வல்லின எழுத்து எதை வந்து இடமாக கொண்டு பிறக்கும் அப்படின்னா மார்பு. மார்பை வந்து இடமாக கொண்டு பிறக்கும் இடம். சரிங்களா? சரி, அடுத்து மெல்லினம். ஞனன நமன வந்து மெல்லினம். இங்கு, இங்கு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு. இது வந்து என்னது? மெல்லின எழுத்து. மெல்லின எழுத்து எதை வந்து மையமாக வச்சு பிறக்கும் அப்படின்னா மூக்கு. மூக்கை வந்து மையமாக வச்சு பிறக்கக்கூடியதான் மெல்லின எழுத்து. இடையின எழுத்து எரள வளல, ஈ, இரு, இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு. சரிங்களா? இது எதை மையமாக வச்சு பிறக்கக்கூடிய இடம் அப்படின்னா இந்த 12 எழுத்தும் கழுத்தை மையமாக வச்சு இருக்கும்.
சரிங்களா? இது எக்ஸ்ட்ரா டீட்டெயில் பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒலித்து பார்த்து உணர்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே. கசடத்த பற இக்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள். அதனாலதான் எங்க ஒலிக்குது? தலையில வந்து பிறக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஞனன நமன ஆகிய ஆறும் மென்மையாக ஒலிக்கும் எழுத்துக்கள். இந்த மென்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் எது எங்க பிறக்கும்? மூக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? மூக்கு. யரள வளல ஈ இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. அப்ப இது எங்க பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க? கழுத்துல பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகே ஓகே. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உயிர்மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் 18ம் உயிர் எழுத்துக்கள் 12ம் சேர்வதால் தோன்றுபவையே உயிர்மெய் எழுத்துக்கள். சரிங்களா? இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி தோன்றுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உயிரெழுத்தான உயிரெழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிரெழுத்தும் சேர்ந்து என்ன உருவாக்கும்? கா அப்படிங்கிற ஒரு குறி எழுத்தை உருவாக்கும், குறி உயிர்மெய் எழுத்தை உருவாக்கும். சரிங்களா? இதுவே இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லும்போது கா அப்படிங்கிற ஒரு நெடில் எழுத்தை உருவாக்கும். நெடில் உயிர்மெய் நெடில் எழுத்தை உருவாக்கும். சரிங்களா? இப்படி 18 × 12 எத்தனை எழுத்துக்களை உருவாக்கும்? 216 எழுத்துக்களை உருவாக்கும். இதே மாதிரி ஓகே. மெய்யுடன் உயிர்க்குறில் சேர்வதால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. அப்ப இது என்னது? உயிர்மெய் குறில். ஓகே. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்வதால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. இது உயிர்மெய் நெடில். சரி. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகையாக பிரிக்கலாம். கரெக்ட். ரெண்டையும் தனித்தனியாக பிரிச்சாச்சு. இது உயிர்மை குறில், இது உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சிட்டோம். ஓகே. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துனா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரிங்களா? ஆயுத எழுத்து அப்படிங்கிறது இந்த மாதிரி இருக்கும். இதுதான் ஆயுத எழுத்து. தமிழ் மொழியில் உயிர் மெய் உயிர்மெய் எழுத்துக்களை தவிர தனி எழுத்து ஒன்று உள்ளது, அது ஆயுத எழுத்தாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, ஆயுத எழுத்து ஒலிக்கக்கூடிய கால அளவு எவ்வளோ அப்படின்னா அரை மாத்திரை. இப்ப என்ன மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லிலாம் கொடுத்துட்டாங்க. ஓகே, இது எல்லாமே முடிஞ்சிச்சு. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இதில் தமிழ் எழுத்துக்கள் என்ன என்ன இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களோட பேருக்கு வந்து மாத்திரையோட அளவை கண்டுபிடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தெரியுதா? கபிலர் அப்படிங்கிறதுக்கு பிரிச்சிருக்காங்களே.
கபிலர். ஓகே, கா அப்படிங்கிறது குறில், அதனால ஒரு மாத்திரை. பி அப்படிங்கிறதும் குறில், ஒரு மாத்திரை. லா அப்படிங்கிறதும் குறில், ஒரு மாத்திரை. அது கூட ஈர் அப்படிங்கிற புள்ளி வச்சு எழுத்து வந்துச்சு அப்படின்னா, அதாவது மெய்யெழுத்தா வந்துச்சு அப்படின்னா அதுக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. அப்ப இது எல்லாத்தையுமே கூட்டணும் அப்படின்னா எத்தனை மாத்திரை அளவு வரணும்? 3 மாத்திரை, 3.5 மாத்திரை வரணும். சரிங்களா? 3.5 மாத்திரை வந்திருக்கு. சரிங்களா? இப்படிதான் மாத்திரையோட அளவை வச்சு கண்டுபிடிக்கணும். ஓகே, இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் தனியாக ஒரு டாபிக்ல பார்ப்போம். இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த சிலபஸில் இருக்கக்கூடிய இதை வந்து கவர் பண்ணலாம். எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே தனியாகவே பார்க்கலாம். சரி, ஓகே. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் ரெண்டாவது இயலில் முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது எழுத்தை வந்து எத்தனை பிரிப்போம் அப்படின்னா, முதல் எழுத்து சார்பு எழுத்து அப்படின்னு சொல்லி பிரிப்போம். அதில் முதல் எழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னா, உயிரெழுத்துக்கள் 12ம் மெய் எழுத்துக்கள் 18ம் ஆக 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு இயங்குவதற்கு முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். அதாவது என்ன அப்படின்னா, இந்த 18 எழுத்தும், அதாவது மெய்யெழுத்து 18ம் உயிரெழுத்து 12ம் சேர்ந்து இதுதான் 30 எழுத்துக்கள் சேரும். இந்த 30 எழுத்துக்கள் கூட்டணும் அப்படின்னா 30 எழுத்துக்கள் வரும். இதைத்தான் என்ன எழுத்துக்கள் அப்படின்றாங்க? முதல் எழுத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சார்பு எழுத்து. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்தை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள். இவை எத்தனை வகைப்படும் இருக்காங்க? 10 வகைப்படும். அது என்னன்னு பார்த்துருவோமா? உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு இவ்வகுப்பில் உயிர்மை ஆயுதம் ஆகிய இரண்டு சார்பெழுத்துக்களை பற்றி மட்டும் பார்க்க போறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல இந்த உயிர்மை ஆயுதம் அப்படிங்கிற இந்த இரண்டு சார்பெழுத்துக்களை பற்றி மட்டும் இந்த வகுப்புல பார்க்க போறோம். சரி, ஓகே. இந்த 10 வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இதுல உயிரும் ஆயுதமும் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது பார்த்துருவோம். சரிங்க. உயிர்மை எழுத்துக்கள் என்னங்கிறது பார்த்துருவோம் இல்லையா முன்னாடியே. மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேருவதால் உயிர்மை எழுத்துக்கள் தோன்றுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கு ஆமா. எப்படி அப்படின்னா 18 எழுத்துக்களும் 12 எழுத்துக்களும் சேர்ந்து எத்தனை எழுத்துக்கள்? 216 எழுத்து தோன்றும் அப்படின்னு சொல்லி சொன்னாமா, இதுதான் உயிர்மை எழுத்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே. அடுத்து உயிர்மை எழுத்தின் ஒளி வடிவம் மெய் உயிருடன் சேருவதால் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உயிர்மை எழுத்தோட ஒளி வடிவம் வந்து மெய்யுடன் உயிரும் சேருவதால் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். வரி வடிவம் வந்து மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒளி வந்து எதை ஒத்திருக்கும் அப்படின்னா உயிரெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். அடுத்து முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பு எழுத்துக்களின் வகையில் அடங்கும். ஓகே, அடுத்து ஆயுதம். 3 புள்ளிகளை உடைய தனி வடிவம் பெற்றுள்ளது. புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என்று வெவ்வேறு பெயர்களால் இதற்கு உண்டு. நுட்பமான ஒலிப்பு முறை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். தனித்து இயங்காது. முதல் எழுத்துகளாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து ஒரு சார்பு எழுத்தாகும். அப்ப இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸாம்பிள் பார்ப்போமா? அக்கு அப்படின்னு சொல்லி எழுதுவோம். சரிங்களா? இது எப்பயுமே இடையில தான் வரும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. தனக்கு முன் ஒரு உயிரெழுத்தையும், இது உயிரெழுத்து தானே, தனக்கு முன் ஒரு உயிரெழுத்தையும் தனக்கு பின் ஒரு என்னது வல்லின உயிர்மெய் எழுத்தையும், வல்லின உயிர்மெய் எழுத்தையும் உயிர்மெய் எழுத்துக்கு நடுவுல தான் வரும் இந்த ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம், இது பார்க்கணும். ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுதான் இப்போ பார்க்க போறோம். சரி, இணை எழுத்துக்கள்னா என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை இணை எழுத்துக்கள் எனப்படும். 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் ஆகும். சொற்களின் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதற்கு இனமான வல்லின எழுத்துக்களே வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப வல்லின எழுத்துனா என்ன, மெல்லின எழுத்துனா என்னன்னு சொல்லி தெரியணும் இல்லையா?
வல்லின எழுத்து என்னன்னு சொல்லி பார்ப்போம். க சட தபர, கசட தபர வல்லினம். மெல்லின எழுத்து என்னன்னு சொல்லி பார்ப்போமா? ஞனன நமன, ஞ நம ந, ஞனன நமன மெல்லினம். சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 6 வல்லின எழுத்துக்கள், 6 வல்லின மெய்யெழுத்துக்களும் 6 மெல்லின எழுத்துக்களும் இனமான எழுத்துக்கள் ஆகும். சொல்லில் மெல்லின எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதற்கு இனமான வல்லின எழுத்து வரும். அப்போ ஃபஸ்ட்டு வர்றது மெல்லின எழுத்து, ஃபஸ்ட்டு வர்றது மெல்லின எழுத்து, அதுக்கடுத்து வர்றது வல்லின எழுத்து. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலே தெரியுங்களா, ஃபஸ்ட்டு மெல்லின எழுத்து தான் வந்திருக்கு. இங்கு அப்படிங்கிறது மெல்லின எழுத்து, அதை தொடர்ந்து இக்கு அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. இங்கே அப்படிங்கிறதுல இங்கு இங்கு வந்திருக்கு, அடுத்து இச்சு வந்திருக்கு, இன்னு வந்திருக்கு, அதுக்கடுத்து இட்டு வந்திருக்கு, இந்து வந்திருக்கு, இத்து வந்திருக்கு, இம்மு வந்திருக்கு, இப்பு வந்திருக்கு, இன்னு வந்திருக்கு, இரு வந்திருக்கு. இது மெல்லின எழுத்தை அடுத்து வல்லின எழுத்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சரி, இதுக்கான எக்ஸாம்பிள் பார்ப்போமா? எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா நல்லா தெரியும் இல்லையா? திங்கள் அப்படிங்கிற இந்த இதில் ஸ்டேட்மெண்ட்டில் இல்லை நல்லா பார்த்தோம் அப்படின்னா இந்த இங்கு இங்கு இருக்கு இல்லையா, அந்த இங்கு இருக்கு, அது என்ன எழுத்து? ஒரு மெல்லின எழுத்து. இந்த மெல்லின எழுத்தை அடுத்து என்ன எழுத்து வந்திருக்கு? ஒரு வல்லின எழுத்து வந்திருக்கு. சரியா? அடுத்து மஞ்சள் அப்படிங்கிறதுல இஞ்சி ஃபஸ்ட்டுனுக்கு அதுக்கடுத்து இச்சு வந்திருக்கு. இஞ்சி அப்படிங்கிறது என்ன எழுத்து? மெய் எழுத்து. ச அப்படிங்கிறது ஒரு வல்லின எழுத்து. அடுத்து மண்டபம், அதுவும் அதே மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி சந்தனம், அதுவும் அப்படியே வந்திருக்கு. அடுத்து அம்பு, அதுவும் அப்படியே தான் வந்திருக்கு. அது தென்றல், தென்றலும் அப்படி தான் வந்திருக்கு. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் புரிஞ்சுச்சா? ஓகே. இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடையின எழுத்துக்கள் ஆறும், அதாவது இடையின எழுத்துக்கள் ஆறும் எரள வளல ஒரே இனமாகும். சரிங்களா? இடையின எழுத்துக்கள் ஆறுமே ஒரே இனம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு வேறு எந்த ஒரு இணை எழுத்தும் கிடையாது. இது எல்லாமே ஒரே இனம். இது கூட இது எந்த ஒரு எழுத்து வேணாலும் இந்த இடையின எழுத்துக்களை வந்து சேர்ந்தே வரலாம் அப்படின்றது தான் விதி. சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் இருக்கு இல்லையா? உயிரெழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் இருக்குது. அதோட நெடில் எழுத்து தான், நெடில் எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய குறில் எழுத்து தான் வந்து அதோட இணை எழுத்து. அதில் பார்த்தோம் அப்படின்னா ஆக்கு ஆவும், ஈக்கு ஈயும், ஊக்கு ஊவும், ஏக்கு ஏவும், ஐ இது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஐக்கு இனமான எழுத்து என்ன அப்படின்னா ஈயும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐக்கு இனமான எழுத்து ஈயும், ஓக்கு இனமான எழுத்து ஓவும், அவ்வுக்கு இனமான எழுத்து, அவ்வுக்கு இனமான எழுத்து ஊவும். இதுவும் ரொம்ப முக்கியம். அப்போ இது ரெண்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐக்கு இனமான எழுத்து ஈயும், அவ்வுக்கு இனமான எழுத்து ஊவும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இணை எழுத்தில் உயிர் எழுத்துக்களில் இது ரெண்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ரொம்ப முக்கியம், ஞாபகம் இருக்கட்டும். ஓகே, அடுத்து மெய்யெழுத்துக்கள் போலவே உயிரெழுத்துக்களுக்கும் இனமான எழுத்து உண்டு. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கும் நெடிலுக்கும், நெடிலுக்கு குறிலும் இனமான எழுத்துக்களாகும். குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குறில் எழுத்துக்கள் இல்லாத, குறில் எழுத்து இல்லாத ஐ எனும் எழுத்துக்கு ஈ என்பதும் இனமான எழுத்து, அவ் என்னும் எழுத்துக்கு ஊ என்பதும் இன எழுத்தாகும். சொல்லின் உயிரெழுத்துக்களை சேர்ந்து வருவது இல்லை. அளபடையில் மட்டுமே நெடிலெழுத்து தொடர்ந்தும் அதனை இனமான குறில் எழுத்தும் சேர்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னன்னா அளபடையில் மட்டும்தான் வந்து நெடிலை தொடர்ந்து அதற்கு இனமான குறில் எழுத்து வந்து சேர்ந்து வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்குமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் தான் இருக்குது இந்த அளபடை அப்படிங்கிற டாபிக். ஸோ அது படிக்கும்போது என்னங்கிறத பார்த்துக்கலாம். இப்போதைக்கு என்னங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓ ஓதல், தூவும், தழுகி ஆகிய இந்த ஓ ஓதல், தூவும், தழுகி இது எல்லாமே எதற்கு எடுத்துக்காட்டு? இந்த அளபடைக்கு எடுத்துக்காட்டு. ஓகே.